நீயே முடிவெடு. இந்த பாருமா, இந்த டம்ளரில் தான் வேணு காஃபி குடிப்பான். இந்த டம்ளரில் உங்கள் மாமா குடிப்பார். இதில் நான் குடிப்பேன். அப்புறம் அதோ அங்கே இருக்கு பாரு, அந்த டம்ளரில் நீ காஃபி குடிச்சுக்கோ. வீட்டுக்கு வந்த புது மருமகள் மாலதியிடம் சொன்னார் கலைவாணி. நல்லா பார்த்துக்கோ சரியா? என் மகன் வேணு ரொம்ப கோவக்காரன். கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டாலும் அவ்வளோதான், பேயாட்டம் ஆடிடுவான். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, புரியுதா? பிறகு சாப்பாட்டு தட்டுகளை ஒவ்வொன்றாக எடுத்து காண்பித்தார் அவளிடம். இந்த பிளேட்டு உங்கள் மாமாவோடது, இது உன் புருஷனோடது, என்னோடது இந்த பிளேட்டு. இனிமே அந்த பிளேட்டை நீ வச்சுக்கோ. அவர் காண்பித்த பிளேட்ஸ் அத்தனையுமே பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருந்தது. என்னத்தான் எல்லா பிளேட்ஸும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியா இருக்கு? அவள் சொல்ல, ஆமாம்மா, அதனால தான் சொல்கிறேன், நல்லா பார்த்து வச்சுக்கோ நீ. என்னத்தை பார்த்து வைக்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் தலையாட்டி வைத்தாள் மாலதி. அப்புறம் பாருமா, டைனிங் டேபிளில் இந்த சேரில் உங்கள் மாமா உட்காருவார், இங்கே நான், பக்கத்தில் இருக்க சேரில் நீ உட்காரு, அதுக்கு அடுத்த சேர் வேணுக்கு. எல்லாம் பார்த்து வச்சுக்கோ, புரியுதா என்று சொன்னார். உண்மையே சொல்லப்போனால் மாலதிக்கு எதுவுமே புரியவில்லை. இது என்ன ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துருக்கா? இந்த வேலையை நீங்கள் பார்க்கணும், இதுதான் உங்கள் சேரு, இங்கே தான் நீங்கள் உட்காரணும், இந்த ஃபைலெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. தன் மனதில் இருந்ததை வெளிக்காட்டாமல் சரி என்பது போல் தலையாட்டி வைத்தாள். தினமும் காஃபி கொடுப்பதில் அவளுக்கு எந்த சிரமமும் இருக்கவில்லை. ஒவ்வொரு டம்ளரும் ஒவ்வொரு மாதிரி இருந்ததால் அவளுக்கு ஈஸியாக இருந்தது. ஆனால் சாப்பாடு எடுத்து வைக்கும்போதுதான் அது யார் தட்டு என்பதில் பெரிய குழப்பமாக இருந்தது. 2 முறை அவள் வேணுவின் சாப்பாட்டை வேறு தட்டில் வைக்க, அதை கண்டுபிடித்த அத்தை நீ தப்பா வச்சிருக்க என்று சொல்ல, பிறகு அதை சரி பண்ணினாள். இது என்ன, எந்த தட்டாக இருந்தாலும் சாப்பிட வேண்டியதுதானே, இது என்ன பெரிய இம்சையாக இருக்கிறது. தினம் தினம் பயந்து பயந்து சாப்பாடு வைப்பது போல் இருந்தது. ஒரு நாள் அவள் பயந்தது போலவே நடந்து விட்டது. அவள் தெரியாத்தனமாக அத்தை தட்டில் அவனுக்கு சாப்பாடு வைத்து விட்டாள். அதை கவனித்தவன் அவள் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான். மாலதிக்கு முதலில் ஒன்றுமே புரியவில்லை. எவ்வளவு தைரியம் இருந்தா வேற தட்டில் எனக்கு வச்சிருப்ப என்று அவன் கேட்ட பிறகுதான் அவளுக்கு விஷயமே புரிந்தது. சரி, வேற தட்டில் வச்சுட்டேன், அதை தப்புன்னே வச்சுக்கோ, அதுக்கு எதுக்கு அறையணும்? இவன் யார் என்ன அறைய? என்னை பெத்தவன் கூட அடிச்சதில்லையே, இவன் ஏன் இப்படி அடிக்கிறான்? மாலதிக்கு கோபமாக வந்தது. அடி தாங்க முடியாமல் கன்னத்தில் கை வைத்தவாறே அப்படியே சேரில் அமர்ந்து விட்டாள்.
நான் எத்தனை தடவை படித்து படித்து சொன்னேன், அவன் தட்டை பார்த்து வை பார்த்து வைன்னு. இப்படியே அவன் கோவப்படுற மாதிரி நடந்துக்குவேன்? மாமியார் கேட்க அன்று மாலதிக்கு சாப்பாடு இறங்கவில்லை. இதுக்கு போய் ஏன்டா அடிச்சேன்னு மகனை கேட்க துப்பில்ல. அப்போ கூட நம்மளை தானே குறை சொல்கிறாங்க. வீட்டு ஞாபகம் ரொம்ப வந்தது. அப்பா ஒரு நாளும் ஒரு வார்த்தை கூட ஹார்ஷாக சொன்னதில்லை. அம்மா எப்போதாவது திட்டுவார். ஆனால் இருவருமே கையை நீட்டி அடித்ததில்லை. பெற்று வளர்த்தவர்களே இப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்தவன் தாலி கட்டின ஒரே காரணத்துக்காக கையை நீட்டினால் எவ்வளவு தைரியம் இருக்கும் இவனுக்கு. அவளுக்கு குமுறி கொண்டு வந்தது. இன்னொரு நாள் இரவு நேரம் படுக்கை விரிப்பை ஒழுங்காக விரிக்கவில்லை என்று அவள் கையை முறுக்கினான் வேணு. வலி தாங்க முடியாமல் கத்திவிட்டாள் மாலதி. மறுநாள் மாமியாரிடம் இதை சொன்னபோது, அவன் எதுக்கு உன்னை சும்மா சும்மா அடிக்க போறான்? நீ ஏதோ தப்பு பண்ணிட்ட, அதான் அப்படி அடிக்கிறான். என்ன பண்ண நீ? மாமியார் கேட்டபோது வெறுத்து போனது அவளுக்கு. போயும் போய் இந்த மாட்டம் வந்து சொன்னமே, இதுக்கு பேசாம சோத்துல போய் முட்டிக்கலாம். அதன் பின் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும் என்ற எண்ணம் அடிக்கடி வந்தது. பேசாம எங்கேயாவது போயிடணும், இவங்க கண்காணாத தூரத்துக்கு போயிடணும், அப்பதான் நிம்மதியா இருக்கும். அவள் மன உளைச்சலை அறியாத வேணு அவளை அடித்ததை ஒரு சாதனையாக எண்ணிக்கொண்டு பெருமையுடன் இருந்தான். அவனை பார்த்த அவனது அம்மாவுக்கும் பையன் தன் மனைவியை கண்ட்ரோலில் வைத்திருக்கிறான் என்று ஒரே உற்சாகம். நாட்கள் இதே ரீதியில் கலேபரமாக போய்கொண்டிருந்தது. ஒரு நாள் மாலதி மடித்து வைத்த துணிகளை பீரோவில் வைத்து கொண்டிருந்த போது தண்ணி எடுத்துட்டு வா என்று வேணு சொல்ல, இதோ துணியை வச்சுட்டு வரேன் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வேகமாக வந்தவன் அவளை எட்டி உதைத்தான். எதிர்பாராத அந்த தாக்குதலால் தரையிலே விழுந்தாள் மாலதி. எதுக்கு என்ன உதைச்சிங்க என்று அவள் கத்த, புருஷன் கூப்பிட்ட உடனே வராம அப்படி என்னடி வேலை உனக்கு என்று அவன் பதிலுக்கு கத்த மாமனாரும் மாமியாரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் உக்கிரத்துடன் இன்னும் அவள் அருகில் வர சுற்றுமுற்றும் பார்த்தவள் அங்கு தரையில் கிடந்த செருப்பை எடுத்தாள். வாடா பக்கத்துல வா, எங்க என்னை அடி பார்க்கலாம் என்று அவள் செருப்பை காட்ட கையை ஓங்கி கொண்டு வந்த வேணு அப்படியே ஸ்தம்பித்து நின்றான். அவனது பெற்றோர்களும் உறைந்து போய் நின்றார்கள். ஏய் என்னடி பண்ற, என் மகனை கொல்ல பாக்குறியா? அலறிக்கொண்டே வந்த மாமியார் அவள் கையில் இருந்த செருப்பை பிடுங்கினார். எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க முன்னாடியே நீ அவனை செருப்பால் அடிப்ப, பொம்பளையா நீ? செருப்பை காட்டினதுக்கே செருப்பால் அடிச்சேன்னு வாய்க்கூசாம சொல்லுதுங்களே, என்ன ஜென்மங்க இதுங்க. மனசு வெறுத்து போய் மெதுவாக எழுந்தாள் மாலதி. உடம்பெல்லாம் வலித்தது. எங்கு செல்ல என்று தெரியாமல் மொட்டை மாடிக்கு சென்றாள். அங்கே வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அவள் மனக்கொதிப்புக்கு அந்த வெயில் கூட கொஞ்சம் குளிர்ச்சியாகத்தான் இருந்தது. இனிமேலும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உடனே இந்த வீட்டை விட்டு போக வேண்டும். எங்கே போக முடியும்? ஒரு பெண்ணுக்கு புகுந்த வீட்டை விட்டால் அடுத்து இருப்பது பிறந்த வீடுதானே. ஆனால் அங்கேயும் ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வேலை வெட்டி விட்டுட்டு வந்து ஏன் உங்கள் பொண்ணு இங்கே வந்து இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அம்மா அப்பாவுக்கு அவமானமாக போயிடும். அதனால் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வேறு ஊரில் ஏதாச்சும் வேலை தேடிட்டு போயிடணும். பெற்றவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. தாறுமாறான எண்ணங்களுடன் அந்த கொதிக்கிற வெயிலிலேயே நின்றிருந்தவளுக்கு நேரம் ஆக ஆக வெயில் உரைத்தது. அதற்கு மேல் இருக்க முடியாமல் ஒரு ஓரமாக போய் நின்றாள். பக்கத்து வீட்டில் இருந்த தென்னை மரத்தின் நிழல் அங்கு விழுந்திருந்தது. அது போதவில்லை, இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்தாள். பசித்தது, ரொம்ப பசித்தது. உடனே எதையாவது சாப்பிடாவிட்டால் அவ்வளவுதான். எதையாவது சாப்பிட்டே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் மயக்கமே வந்துவிடும் போல் இருந்தது. என்ன இருக்கிறது சாப்பிட? அவசரப்பட்டு செருப்பை எடுத்து விட்டோமோ? திடீரென்று அப்படி ஒரு கேள்வி முளைத்தது. சாப்பிட்டு விட்டு நின்று நிதானமாக சண்டை போட்டிருக்கலாமோ? இப்படி பசி வந்து உயிரை எடுக்கும்னு யார் கண்டார்? வெயில் குறைந்து கொண்டே வந்தது. மாலையாகி கொண்டிருக்கிறது. லேசாக காற்றும் வீசியது. எதையும் கவனிக்கும் நிலையில் அவள் இல்லை. இப்போதைக்கு தலையாய பிரச்சனை பசி. இதற்கென்ன செய்வது? தன் நிலையை நினைத்து அவளுக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. இப்படி ஒரு நிலை தன் வாழ்வில் வரும் என்று அவள் கனவு கூட கண்டதில்லை. கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பெண்ணின் வாழ்க்கை இவ்வளவு கேவலமாகவா போகும்? என்ன கொடுமை இது! இப்ப கேவலத்தை பற்றி நினைக்க நேரமில்லை. முதல்ல ஏதாவது சாப்பிட்டாகணும். என்ன இருக்கு சாப்பிட? ஏதாவது கிடைத்தால் பரவாயில்லை. பேசாமல் இந்த தென்னம்பாளையை கூட பறித்து சாப்பிட்டால் என்ன? கண்ட மாதிரி யோசனைகள் மனதில் மோதின. நிற்க முடியாமல் அப்படியே சுவரோரமாக சாய்ந்து அமர்ந்தாள் மாலதி. அவன் உதைத்து கீழே விழுந்ததில் இடுப்பு வேறு வலித்து கொண்டிருந்தது. சரியாக உட்காரக்கூட முடியவில்லை. கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளோ நேரமா இங்கே இருக்க? சத்தம் கேட்டு அவள் விழித்து பார்த்தபோது எதிரே மாமியார். இவர் என்ன இங்கே வந்திருக்கிறார்? அவள் தட்டு தடுமாறி எழ முயற்சிக்க, அப்படியே உட்காரு, இந்தா ரொம்ப ஓஞ்சு போன மாதிரி இருக்க, இந்த காப்பியை குடிமா. மாமியார் காப்பியை நீட்டிய போது அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த கத்து கத்துனாரு கொலகாரின்னு, இப்போ காப்பி கொண்டு வந்திருக்கிறார். யோசனையுடன் அவள் மாமியாரை பார்க்க, ஒன்றும் யோசிக்காத, மத்தியானத்துலேருந்து கொலை பட்டினியாக கிடக்கிற, மணி 6 ஆக போகுது, முதல்ல இந்த காப்பியை குடிச்சிட்டு கீழே போய் சாப்பிடு. இப்படியா பட்டினி கிடப்பா ஒருத்தி? அதற்கு மேல் மாமியார் பேசிய எதையும் அவள் கவனிக்கவில்லை. காப்பி கிடைக்கிறது. பசி அடங்க ஒன்று கிடைத்து விட்டது, அது போதும். வேக வேகமாக குடித்தாள். கொஞ்சம் உயிர் வந்தது போல் இருந்தது. எந்திரி, மாமியார் சொல்ல தட்டு தடுமாறி எழுந்தாள் மாலதி. கீழே போய் சாப்பிடலாம். அவள் மாமியாருடன் நடந்தாள். இதை பாருமா, குடும்பத்தில் சண்டை சச்சரவு வர சகஜம்தான். ஆனால் அதுக்காக பெத்தவங்க வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிடக்கூடாது, தெரிஞ்சுதா?
தூக்கி வாரி போட்டது மாலதிக்கு. தான் நினைத்து கொண்டிருக்கிறது இவருக்கு எப்படி தெரிந்தது? அவள் திடுக்கிட்டு அவரை பார்க்க, என்னம்மா அப்படி பார்க்குற? எல்லா பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆன புதுசில் சண்டை வரப்ப அப்படி தான் தோணும், அதான் சொன்னேன். எதையும் நீ மனசில் வச்சுக்காத, முதல்ல போய் சாப்பிடு, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். மாலதிக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. அவள் காலையில் செருப்பை தூக்கியதுமே இந்த அம்மா பயந்து விட்டார். இவ எதுக்கும் துணிஞ்சவளா இருப்பான்னு நினச்சி இப்போ சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாரு. நல்ல வேலை இந்த விஷயத்தை பேரண்ட்ஸ்கிட்ட கொண்டு போகல. அப்படி போயிருந்தா இந்நேரம் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நம்ம பிரச்சனைக்கு நாமளே ஒரு முடிவு கட்டிட்டோம். லேடிஸ்க்கு ப்ராப்ளம் வந்தால் அவங்களே அதுக்கு முடிவு கட்டினாதான் அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அவங்க ப்ராப்ளத்தை மற்றவங்க கிட்ட கொண்டு போனால் அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் தான் போகும். மாலதியின் எண்ணங்கள் இவ்வாறு இருந்தன. அந்த சம்பவத்துக்கு பிறகு வேணு அவளை அடிக்கவில்லை.